செப்பனியா மூன்றாவது அதிகாரம் அதன் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார்.
ம் ம்
இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய்.
ம் ஆமேன். இப்போ வாக்குத்தத்தம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சந்தோஷமா ஆசீர்வாதமா பேசிட்டு போறது வாக்குத்தத்தம் அல்ல. எச்சரிப்பாய் பேசுகிறதும் வாக்குத்தத்தம் தான். ஒருத்தன் வேலைக்கே போகாம வீட்டிலே படுத்து படுத்து கிடக்கான். அவனை கூப்பிட்டு, டேய் ஒழுங்கா வேலைக்கு போகணும், நல்லா படிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், குடும்பத்தை ஒழுங்கா நீ நடத்தணும் அப்படின்னு அவனை எச்சரிக்கும் போது அவன் என்ன பண்றான்னா, தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு அவன் தன்னை சரிப்படுத்தி கொள்ளும் பொழுது அவன் வாழ்க்கை நல்லா அமையுது. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அவனுடைய வாழ்க்கை எப்படி அமையுது? தன்னை சரி செய்து கொள்ளும் பொழுது அவனுடைய வாழ்க்கை நன்றாக அமைகிறது. இதே போலதான் ஆண்டவர் நம்மளை அதிகமாக எச்சரிப்பார். அந்த எச்சரிப்பின் வார்த்தைகளை கேட்டு நாம் நம்மை சீர்படுத்தி கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். வாக்குத்தத்தம் எதற்காக கேட்கிறோம்? நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. என் வாழ்க்கையில் ஏதோ கர்த்தர் செய்ய போறதை நான் தெரிந்து கொள்வதற்காக வாக்குத்தத்தத்தை தேடுகிறோம். ஆனால் வாக்குத்தத்தம் எப்போது நம்முடைய வாழ்க்கையில் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நாம் நம்மை சரி செய்து கொள்ளும்போது மட்டும்தான் வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வீட்டுக்குள்ளேயோ நம்முடைய வாழ்க்கைக்குள்ளேயோ நமக்கோ வரும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு உங்களை கொண்டு போவேன். ஆனால் ரொம்ப எளிதாக போயிட்டாங்களான்னு கேட்டால் இல்லவே இல்லை. பயங்கர சிரமப்பட்டு முறுமுறுத்தாங்கன்னா அவ்வளோதான், டிலே ஆகுது. அவங்க ஆண்டவரை குறை சொல்லிட்டாங்கன்னா அழிஞ்சு போகிறாங்க அந்த இடத்துக்குள்ள. இப்படியெல்லாம் கடந்து தான் அந்த வாக்குத்தத்தத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதாவது செப்பனியா மூணுல பதினாலாவது வசனத்தை வாசிக்கலாம்.
சீயோன் குமாரத்தியே, கெம்பீரித்து பாடு, இஸ்ரவேலரே ஆர்ப்பரியுங்கள், எருசலேம் குமாரத்தியே நீ முழு இருதயத்தோடும் மகிழ்ந்து களிகூரு.
சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு. ம். இந்த வாக்குத்தத்தம் யாருக்காக கொடுக்கப்படுகிறது? சீயோன் குமாரத்தியே, எருசலேம் குமாரத்தியே, இஸ்ரவேல் ஜனங்களே, நீங்க தான் கம்பீரித்து பாட வேண்டும், நீங்க தான் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டும். ஏன்னா கர்த்தர் உங்கள் ஆக்கினைகளை உங்களை விட்டு அகற்ற போகிறார். ஆமென், அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நிறைய கவலைகளும் துக்கங்களும் தான் அதிகமாக நம்மளை ஆளுகை செய்யுது. இப்ப கர்த்தரே கூப்பிட்டு சொல்றாரு, சீயோன் குமாரத்தியே நீ சந்தோஷப்படு, ஏன்னா ஆக்கினைகளை அகற்ற போகிறேன். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் வாசிக்கலாம்.
தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்துவிடு.
ம் சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே. அப்போ சீயோன் வந்து சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறது, சீயோன் ஒரு கட்டுகளுக்குள்ளே மாட்டி இருக்கிறது. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன்னை நான் விடுவிக்க போகிறேன். ஆமென், அல்லேலூயா.
அப்புறம் நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதத்தை எடுத்து அதில் நம்ம அந்த தொடர்ச்சியாக எல்லா வசனத்தையும் வாசித்து பார்த்தாலே நமக்கு புரியும். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது, அல்லேலூயா, அது எப்படி இருந்துச்சான்? சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்துச்சான். இப்போது இங்கே உட்காந்துருக்கிற பிரிசிலாவை கூப்பிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபா சுடிதாரை நம்ம கொடுக்குறோம் திடீர்னு. இப்போ இந்த இது முடிஞ்சோன்னே பேட்டி எடுக்கிறாங்க சுந்தர் தம்பி வந்து, இன்றைக்கி உங்களுக்கு ஃபீல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது பிரிஸ்கிலா சொல்கிறாங்க, அப்படியே கனவு மாதிரி இருந்துச்சு. நான் வரும்போது இப்படிலாம் நடக்குமான்னு எனக்கு தெரியலை, நான் எதிர்பார்க்கல. அப்போ ஆண்டவர் சொல்கிறார், சீயோனுடைய சிறையிருப்பை நான் திருப்பும் போது அந்த ஜனங்கள் எதிர்பார்க்காதது அப்படியே நடக்கிறதுனால அவங்க வந்து அப்படியே நம்பிக்கையை இழந்திருப்பாங்க. இனி என் வாழ்க்கையில் ஒன்றும் நடக்காது பாஸ்டர், நான் நாற்பது வயசு வரைக்கும் உழைச்சிட்டேன், இன்னொரு வீடு கட்ட முடியல, இனிமே நான் வீடு கட்ட முடியுமா? இத்தனை வருஷம் நான் உழைச்சிட்டேன், ஒரு கூலியாளியாக தான் நான் இருக்கிறேன், நான் முதலாளி ஆக முடியாது, என் வாழ்க்கையில் எல்லாருக்கும் நடந்துருச்சு, எனக்கெல்லாம் நன்மை நடக்காது அப்படின்னு இருக்கும்போது சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல நம்ம, ஏன்னா நம்ம செட் ஆயிட்டோம். எதுக்குள்ள செட் ஆயிட்டோம்? ஒரு குறைவுக்குள்ள, ஒரு சிறையிருப்புக்குள்ள, ஒரு கட்டுகளுக்குள்ள நம்ம செட்டாகி வாழ பழகுனப்போ கர்த்தர் சொல்றாரு, இந்த வாழ்க்கைக்காக நான் உன்னை தெரிந்தெடுக்கவில்லை, மேலானவைகளை சுதந்திரிக்கும்படியாய் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறேன். அல்லேலூயா. நீ வாளாக்காமல் தலையாக்கப்படுவாய், உன்னுடைய ஆசீர்வாதங்கள் அநேகருக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். நீயே நஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது உன்னால அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த வார்த்தை நம்மளுக்கு எப்படி ஆச்சரியமா இருக்குமா? இவங்க சொல்றாங்க, செப்பனம் காண்கிறவர் போல நாங்கள் இருந்தோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய நாவு நகைப்பினாலும் சிரிக்கிறாங்க. இல்லை பாஸ்டர், அதெல்லாம் நடக்காது, எப்படி நடக்கும், என் வாழ்க்கையா, சும்மா இருங்க அப்படின்னு நகைப்பினாலும் ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். அல்லேலூயா. நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான, நம்முடைய சிந்தனைக்கு எட்டவே எட்டாது. அதனால தான் நமக்குள்ள கர்த்தர் விசுவாசத்தோட வாழ சொல்றார். ஏன் ஆண்டவர் நம்மளை விசுவாசத்தோட வாழ சொல்றாருன்னா, நீ விசுவாசத்தோட வாழும்போது எட்டாத காரியங்களை நீ நம்புவ. இந்த விசுவாசம் இல்லைன்னா இதை நம்மளால நினைக்கவே முடியாது. தொடர்ந்து வாசிகளை, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நம்ம மகிழ்ந்திருக்கிறோம். இங்கே சொல்லப்பட்டிருக்கல, எருசலேம் குமாரத்தையே, சீயோன் குமாரத்தையே நீ மகிழ்ந்து பாடு. செப்பனியால வாசிச்சல்ல. அப்ப ஆண்டவர் இங்க சொல்றார், ஏன் மகிழணும்னா கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய போறாரு. அது மட்டும் இல்லை, நம்ம கண்ணீரோட விதைத்ததெல்லாம் கம்பீரமாய் அறுக்க போகிறோம். எத்தனை நாள் நீங்கள் கண்ணீர் ஆண்டவரிடத்துல விதைச்சிருப்பீங்க? ஆண்டவரே, என் குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது, ஆண்டவரே என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, என் பொருளாதாரம் எப்படி இருக்குது, நீங்கள் கண்ணீரோட விதைச்சதெல்லாம் ஆண்டவர் கம்பீரமாய் அறுக்கக்கூடிய நாட்களை வைத்திருக்கிறார். இப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் இந்த சீயோன் குமாரத்தையை பார்த்து, இந்த எருசலேம் குமாரத்தையை பார்த்து, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து இந்த செப்பனியா மூணு பதினாலு ஆண்டவர் சொன்ன, நீ கம்பீரித்து பாடு, மகிழ்ச்சியோடு பாடு.
அந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அற்புதத்தை செய்யலை, விடுதலையை கொடுக்கலை, ஆனால் அதுக்கு முன்னாடியே கர்த்தர் உங்களை மகிழ்ந்திருக்க செய்கிறார் அவருடைய வார்த்தையினாலே. உங்களுக்கு இப்போ நீங்கள் எல்லாம் இங்கே உட்காந்து அப்படியே செய்தியை கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இப்போ நான் உங்களெல்லாம் பார்த்து சொல்கிறேன், யாரும் கவலைப்படாதீங்க, இன்றைக்கி நம்ம சர்ச்சு முடிஞ்சோடனே உங்கள் எல்லாருக்கும் நல்ல திருப்தியான சாப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன்னா உங்கள் மனபாரமெல்லாம் விலகிரும். எப்போ? இன்னைக்கு இன்னைக்கு மத்தியானத்துக்கு ஒரு பாரம் இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் மத்தியான பாரம் இருக்கும். இருக்காமா உனக்கு? இல்லை சமைச்சு வச்சுட்டு வந்திருக்கியா? போகணும், நீ வாங்கணும், செய்யணும், என்ன பண்ணுறதுன்னு ஒரு பாரம் இருக்கும். ஆனால் நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், நல்லா சந்தோஷமாக வசனத்தை கேளுங்க, முடிஞ்சோன்னே எல்லாருக்கும் ஒரு பிரியாணி பாக்கெட் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இருக்கா இல்லையான்னு தெரியலனாலும் ஜெகனுக்கெல்லாம் மகிழ்ச்சி. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க தேவ பிள்ளைகளே, இதைத்தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு. நீ இன்னும் விடுவிக்கப்படலை, நீ இன்னும் அதுலேருந்து வெளியில வரல, ஆனால் கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்ய போகிறார். பக்கத்தில் இருக்க கையை பிடிச்சி சொல்லுங்க, இந்த மாதத்துல கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்ய போகிறார். நம்முடைய வாழ்க்கையில இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற கர்த்தர் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஒண்ணுமே இருக்காது, ஆனா அவர் இருப்பார். இந்த ஆக்கினைகள் அப்படின்னா என்ன? சரி, ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் அதன் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் போது, வாசிமா, மைக்கு கூட வேணாம், வேகமா வாசி.
நம்முடைய மீ
நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. லூக்கா இருபத்தி மூணு நாற்பது. இந்த ரெண்டு கள்ளர்களை ஒருத்தன் ஒருத்தனை பார்த்து பேசிக்கிறாங்க, நீ இந்த ஆக்கினைக்கு உட்பட்டவனாய் இருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா? இந்த ஆக்கினைகளுக்கு உட்பட்டு இருந்தும் அப்படின்னு இங்கே போடப்பட்டிருக்கிறது. அங்கே இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும்போது நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. இந்த ஆக்கினை அப்படின்னா என்னன்னா ஒரு தண்டனை, ஒரு பனிஷ்மெண்ட். இந்த கல்லை சொல்றான், எப்ப நம்ம தவறுக்கு உட்பட்டிருந்தோம், தண்டனைக்கு உட்பட்டிருந்தோம், நம்ம தேவனுக்கு பயப்படுறது இல்லையா? அப்ப ஆண்டவர் உன் ஆக்கினைகளை உன்னை விட்டு அகற்றுகிறேன் அப்படின்னு சொல்றாருன்னா அதோடைய அர்த்தம் என்னன்னா, உனக்கு ஒரு தண்டனையை நான் கொடுத்திருந்தேன்ல, அந்த தண்டனையிலிருந்து நீ இன்னைக்கு விடுவிக்கப்படுகிறாய். எனக்கு தெரிஞ்சு நிறைய கிறிஸ்தவர்கள் தண்டனையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆண்டவருக்கு பிரியமா வாழ்றது இல்லை, தேவன் சொல்ற மாதிரி வாழ்றது இல்லை. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் தம் நேசிக்க புத்திரரை என்ன செய்றாராம் சொல்லுங்க? சிட்சிக்கிறார், தண்டிக்கிறார். ஏன் தண்டிக்கிறார்னா அவன் சரியாகணும், அவன் சீர்படுத்தப்படணும், அவன் ஒரு ஒழுங்குக்குள்ள வரணும்னு சொல்லி தான் நேசிக்கிற புத்திரரை சிட்சிக்கிறார். இந்த செய்தி முடிஞ்சோன்னே நான் அங்கே போய் காரில் ஏறக்கா நிற்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு பையன் அங்கனக்குள்ளே ஜெல்லி மிட்டாய் தின்னுட்டு வரான் ரோட்டில். நான் வேகமாக போய் காதோட ஒரு அரை அரைஞ்சு ஜெல்லி மிட்டாய் பிடிங்கி சாக்லேட்டுக்குள்ளே எரிஞ்சிட்டேன். என்னடா தின்னுட்டு வர அப்படின்ட்டு. அடுத்து எனக்கு என்ன நடக்கும்?
நீங்கள் விரும்புகிறதெல்லாம் எனக்கு நடக்கும், சரிங்களா? அவங்க வீட்டிலேருந்து வந்து என் காலை உடச்சி அடித்து என் பிள்ளை என்ன தின்னா உனக்கு என்னடா? ஸோ நம்ம அடுத்த பிள்ளைகளை நம்ம தண்டிக்கிறது இல்லை. அப்படியே பார்த்தா கூட ஐயோ பாவம்னு போயிடுவோம். ஆனால் இதே நேரம் அவங்க அப்பா பார்த்தாருன்னா சும்மா விடுவாரா? இதே மாதிரி தான் ஏன் நம்முடைய வாழ்க்கையில் சில நேரம் குறைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் பாடுகளும் வருகிறது என்று சொன்னால் கர்த்தர் நம்மளை சீர்படுத்துவதற்காக. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை சீர்படுத்துவார். அதை குறித்து தான் இன்னைக்கு கொஞ்சம் பார்த்துட்டு கடைசியாக நம்ம முடிச்சிடலாம். உங்களுடைய வாழ்க்கை தேவனுடைய கரத்தில் இருக்கிறதுனால, தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதனாலேயே உங்களை சீர்படுத்த விரும்புகிறார்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே. என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.